ரொம்ப தெளிவா எடுத்து சொன்னாங்க. அதுக்கு ஒரு உண்மை சம்பவத்தையும் சொல்லி விளக்குனாங்க. ரொம்ப அருமை. மித்ராவை தொடர்ந்து பேச வருபவர் யாழினி அஜித் சிங். அறிமுகம் தேவையில்லாத மாணவி. தந்தையின் தமிழ் ஆர்வத்தில் தான் சிறிதும் குறைந்தவள் இல்லை என்பதை போட்டிகளில் வென்று நிரூபிக்கும் மாணவி. பெட்னாவின் தமிழ் துயணி போட்டியில் தேசிய அளவில் வெற்றி பெற்றவர். வாங்க யாழினி.
கருவாகி கண்ணிமைக்கும் முன்னே என் நாவில் தவழ்ந்த தமிழ் மொழிக்கு என் முதல் வணக்கம். அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். நடுவர் அவர்களே, இந்த உலகத்தை விட பெரிய கண்டுபிடிப்பு எது தெரியுமா? இந்த உலகத்தையே நம் உள்ளங்கையில் கொண்டு வரும் சமூக வலைதளங்கள் தான். நம்ம வீட்ல காலையில எப்பவுமே இட்லி தோசை தான்.
உங்க வீட்லயும் இட்லி தோசைதானா?
ஆமா நடுவர்களே, எல்லா வீட்லயும் இட்லி தோசை தான். ஏன்னு கேட்டா அதுதான் உடம்புக்கு நல்லதுதான். இப்பெல்லாம் யூடியூப் பார்த்து வகை வகையா சமைக்கிறாங்க. யூடியூப் மட்டும் இல்லைன்னா உங்க வாழ்க்கை முழுவதும் இட்லி தோசையோட முடிஞ்சு போயிருக்கும். மித்ரா சொன்னது மாதிரி நம் தமிழ் பள்ளிக்கூடத்தில் தமிழ் சொல்லி தராங்க, அது சரி. ஆனா ஆன்லைன் பள்ளி எதுக்கு? தமிழ் பள்ளிக்கூடம் இல்லாத இடத்தில் இருக்கும் குழந்தைங்க தமிழ் படிக்க வேண்டாமா? ஆன்லைன் பள்ளி ஆன்லைன் பள்ளி இல்லாமல் அவங்கெல்லாம் எப்படி படிக்க முடியும்? தமிழ்ல எவ்வளவோ இலக்கியங்கள் இருக்கு, அதெல்லாம் புத்தகம் வாங்கி படிக்க முடியுமா? படிச்சாலும் அது புரியுமா? யூடியூப்ல ஒரு வீடியோ பார்த்தா ஈஸியா புரிஞ்சிடும். எனக்கு சிலம்பம் படிக்கணும்னு ஆசையா இருந்துச்சு. ஆனா அமெரிக்கால சிலம்பம் சொல்லித்தர ஆளே இல்லை. அதனால ஜூம் மூலம் இந்தியால இருந்து ஒரு மாஸ்டர் கிட்ட இருந்து சிலம்பம் படிச்சுட்டு இருக்கேன். இது மாதிரி நம் தமிழ் பாரம்பரிய கலைகள் இங்கேயே இருந்து படிக்கணும்னா சமூக வலைதளங்கள் இருந்தால்தான் முடியும். நடுவர் அவர்களே, அடுத்த தலைமுறைக்கு நம் இலக்கியமும் நம் பாரம்பரிய கலைகளையும் சொல்லிக் கொடுக்க வேண்டுமென்றால் சமூக வலைதளங்கள் நிச்சயமாக தேவை. இல்லை என்றால் நம் கலைகள் அழிந்துவிடும். தவறான தீர்ப்பை கொடுத்து நம் கலைகளை அழிய காரணமாக இருக்காதீர்கள். எந்த ஒரு கண்டுபிடிப்பிலையும் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். நல்லதை மட்டும் பயன்படுத்தலாம். ஒரு வத்தி குச்சியை வைத்து விளக்கேற்றவும் முடியும், வீட்டை எரிக்கவும் முடியும். விளக்கேற்றுவதா வீட்டை எரிப்பதா என்பது உங்கள் கையில் தான் இருக்கிறது. நடுவர் அவர்களே, குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி.